கை விரித்த டெல்லி, கைதுக்கு பயந்து துபாயில் பதுங்கிய கதிர் ஆனந்த், தூக்கமின்றி துரைமுருகன். சமீபத்தில் துரைமுருகன் மற்றும் அவருடைய மகனுக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை அதிரடி சோதனைகளை மேற்கொண்டு வந்தனர். இந்த சோதனையின் போது துரைமுருகன் சென்னையில், துரைமுருகன் மகன் கதிர் ஆனந்த் துபாயிலும் இருந்தார். அந்த வகையில் இந்த சோதனையின் போது கதிர் ஆனந்த் வீட்டின் 2 அறைகள் பூட்டப்பட்டிருந்தது. ஆனால் பூட்டை உடைத்து அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தியதாக தகவல் வெளியானது. இந்த நிலையில் தற்போது மீண்டும் அமலாக்கத்துறை கதிர் ஆனந்துக்கு சொந்தமான இடங்களில் அதிரடி சோதனைகளை மேற்கொண்டனர். இது குறித்து விசாரித்ததில் கதிர் ஆனந்துக்கு சொந்தமான இடங்களில் இதற்கு முன்பு நடந்த அமலாக்கத்துறை சோதனையில் 2 கம்ப்யூட்டர்கள் வேலை செய்யவில்லை என்று கூறப்பட்டது. ஆனால் தற்பொழுது கணினி தொழில்நுட்ப வல்லுநர்கள் துணையுடன் மீண்டும் அந்த பழுதான கம்ப்யூட்டர்களை சரி செய்து அமலாக்கத்துறையினர் அதிரடி சோதனைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் ஏற்கனவே நடந்த அமலாக்கத்துறை சோதனையில் சில முக்கிய ஆவணங்கள் சிக்கியதால் வசமாக அமைச்சர் துரைமுருகனின் மகன் கதிர் ஆனந்த் சிக்கியுள்ளார் என்று கூறப்படுகிறது. அந்த வகையில் தப்பிக்கவே முடியாத ஒரு சூழலில் கதிர் ஆனந்த் இருப்பதாக அமலாக்கத்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் கதிர் ஆனந்த் கைது செய்வதற்கு கூட வாய்ப்பு இருக்கு என அறிந்து கொண்ட அமைச்சர் துரைமுருகன் அவசர அவசரமாக டெல்லி சென்று முக்கிய பிரமுகர் ஒருவரை சந்தித்து தன்னுடைய மகனை காப்பாற்ற வேண்டும் என்று உதவி கோரியிருக்கிறார். ஆனால் அந்த முக்கிய பிரமுகர், உங்கள் மீது ஏற்கனவே கடும் அதிருப்தியில் தலைமை இருக்கிறது, அந்த வகையில் நாம் சிபாரிசு செய்ய முடியாது என கைவிரித்து இருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து பெரும் ஏமாற்றத்துடன் டெல்லியில் இருந்து துரைமுருகன் திரும்பி இருக்கிறார். இதனைத் தொடர்ந்து கதிர் ஆனந்த் அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு ஆஜராக வேண்டும் என நோட்டீஸ் அனுப்பப்பட இருக்கும் நிலையில் கதிர் ஆனந்த் வழக்கறிஞர்கள் துபாயில் இருக்கும் கதிர் ஆனந்தை தொடர்பு கொண்டு பேசியதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக கதிர் ஆனந்துக்கு தற்பொழுது அனுப்பப்பட்ட சம்மனுக்கு ஆஜராகவில்லை என்றால் அவர் மீது கைது நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கிறது என்று எச்சரித்த வழக்கறிஞர் தரப்பு, மேலும் ஒருவேளை கதிர் ஆனந்த் கைது செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று வழக்கறிஞர் தரப்பு தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடும் பீதியில் ஆஜரானாலும் கைது, ஆஜராகவில்லை என்றாலும் கைதா என்று செம்ம அப்செட்டில் இருக்கிறாராம் கதிர் ஆனந்த். அந்த வகையில் துபாயிலிருந்து போலாமா அல்லது துபாயிலேயே பதுங்கிருவோமா என்ற மிகப்பெரிய குழப்பத்தில் கதிர் ஆனந்த் இருந்து வருவதாக கூறப்படும் நிலையில் தன்னுடைய மகனை காப்பாற்ற என்ன செய்வதென்று தூக்கம் இன்றி துரைமுருகன் தவித்து வருவதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்து வருவது பற்றி உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செய்யுங்கள்.
உங்கள் Dinaseval.